உன்னை கட்டிக்க சம்மந்தம்னு சொன்ன பாரதிக்கு உன்னோட பின்னால் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு தெரியும். நீ எவ்வளவு தறிகெட்டு போயிருந்த, எத்தனை பெண்களோட பழக்கம் வச்சிருந்த, எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் உன்னை கட்டிக்கிட்ட பிறகு, உன் மனைவியா வந்த பிறகு என்னைக்காவது உன்னை பத்தி தவறுதலா பேசியிருக்கிறாளா? ம், அதுதான்டா பாரதி. அவளை அறியாம கூட தவறி கூட உன் மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவ பாரதி. சில விஷயங்களை அவ உங்ககிட்ட இருந்து சொல்லாம இருக்கிறதுக்கும் சொல்லாம மறைக்கிறதுக்கும் அவளோட சுயநலம் காரணம் இல்லடா. உன் மனநிலை கெட்டக்கூடாது, உன் அமைதி கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். அவ எது எப்ப செய்தாலும் உன்னோட நன்மைக்காகத்தான்டா. அதைத்தாண்டா நீ புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் யுத்தத்துக்கு புறப்பட்டான்னா அவனோட வீரம் கம்பீரம் இதெல்லாம் பார்த்து பெருமைப்படுற தாய் உண்டு. ஆனா யுத்தத்துக்கு போற புருஷனை பார்த்து கலங்காத தாரமே இருக்காது. ஒருத்தன் ஏதாவது பெருசா சாதிச்சுட்டு வந்துட்டான்னா அவனை பெத்த தாயின்னு தாய் கர்வப்படலாம். ஆனா தாரம் எப்போ அவனோட பெருமைக்கு பின்னால தான் நிற்பான். எப்பேற்பட்ட சாதனை பண்ணியிருக்காருன்னு அவனோட மனைவி தான் பெருமைப்படுவா. உலகத்திலேயே சிறந்த உறவு தாயோட உறவு. ஆனா ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா தாரம் தாய்க்கும் ஒரு படி மேல. ஏன்னா தாரத்தால தாயாக முடியும், ஆனா தாயால தாரமாக முடியாது. உனக்கு தாரமா வாய்ச்ச பாரதி பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்குமே தாயா இருந்திருக்கிறா. ஏன் சில சமயங்கள்ல உன்னை கூட தாயை போல பாதுகாத்து பரிவு காட்டியிருக்கிறா. ஆனா நீ என்ன பண்ண? அப்பேற்பட்ட பொண்ணோட மனசு ரணமாக்கி குத்தி கிழிச்சிருக்கிற.
இதெல்லாம் பார்த்துட்டு நான் இன்னும் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பேன்னு தெரியலடா கண்ணா.
அப்பா, ஏன்ப்பா அப்படிலாம் பேசுறீங்க?
போக வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா எல்லாருமே ஒரு நாளைக்கு போய் சேர வேண்டியதானடா.
அப்பா என்னப்பா நீங்க
டேய் சந்தோஷ், இது பாருடா, எல்லாத்தையும் எப்போதும் பேச முடியாது. பேசுகிறவங்களை விட கேட்குறவங்க மனநிலை தான் முக்கியம். இப்போ சிதம்பரம் பேசுறது ரொம்ப நல்ல நேரம். கேட்குற மனநிலையில தான் நீ இருக்கேன்னு நான் நம்புகிறேன். டேய் சந்தோஷ், சிதம்பரம் பேசினது வெறும் வார்த்தைகள் இல்லை, அத்தனையும் போதனை.
கண்ணா, இத்தனை நேரம் நான் உங்ககிட்ட பாரதி பற்றி பேசுறதெல்லாம் நீ இப்போ இருக்கிற மனக்குழப்பத்தில் உனக்கு புரியாதுடா. பின்னால் உன் மனசு நல்லா தெளிஞ்சப்புறம் எல்லாம் உனக்கு நல்லா புரியும். ம்
சந்தோஷ், பாரதி மேலே உனக்கு கோபம் வந்தா வரும். அப்ப சிதம்பரம் சொன்ன வார்த்தைகளை ஞாபகத்தில் வச்சுக்க, எல்லாம் சரியா போயிடும். கோபம் வராது, தப்பு நடக்காது.
ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்கன்னு புரியல. ஆனால் கண்டிப்பாக என்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவீங்கன்னு தெரியுது. நான் ஒரு முட்டாள்ப்பா. Basically I'm an emotional idiot. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பேசுகிறேன், ஏது பேசுகிறேன், யார்கிட்ட பேசுகிறேன், எப்படி திட்டுறேன், எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. I have this tendency of hurting others by my words. எனக்கு தெரியுது, அதை நான் மாற்றிக்கணும். ஆனால் நான் முட்டாள். இந்த முட்டாளோட மனசுக்குள்ள உண்மையான அன்பு இருக்குன்றது கண்டிப்பாக பாரதிக்கு தெரியும். As far as I know, நான் பாரதியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நல்ல புருஷனாக இருந்திருக்கேன். Maybe I am not perfect, but I'm trying to be truthful. அது அவளுக்கு தெரியும் இல்லைப்பா. அவளுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக என் மேலே கோவம் இருக்கும். ஆனால் என்னை வெறுக்க மாட்டா.
ம் புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பாடா புரிஞ்சுப்பா.
அவள் வந்துருவாப்பா, வந்துருவா.
What's happening? என்ன சார், ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்றீங்க?
அவரை டிஸ்டர்ப் பண்ணல, அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அப்ப நான் எதுக்கு இங்க இருக்கேன்?
என்ன டாக்டர், நீங்க தானே சொன்னீங்க என்னால சிதம்பரத்தை காப்பாற்ற முடியாது, அவர் குடும்பம் தான் அவரை காப்பாற்றணும்னு. அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் அந்த குடும்பத்தில் ஒருத்தன் தான்.
ஓகே சரி, கேரி ஆன்.
வாடா ராஜேஷ், இத்தனை நேரம் உங்க அண்ணன்கிட்ட தானே பேசிட்டு இருந்தேன். அவனும் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். நிம்மதியா இருக்குடா பத்ரி. எனக்கு என்னடா கவலை?
ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுல்ல. நல்ல வேளை பத்ரி அங்கிள் கூடவே இருந்திருக்காரு. இல்லைன்னா நம்மளாம் என்ன ஆயிருப்போம். நீங்க வேற அங்கிள் ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்காது எடுக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சந்தோஷ் சொன்னனால தான் ஃபோனையே எடுத்தேன். அங்கிள் இல்லைன்னா அப்பாக்கு என்ன ஆயிருக்குமோ ஏதா இருக்குமோ நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. நாளைக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்லிட்டாங்கல்ல?
ஆமா,
ஆ, நீங்க ஏதோ சொல்லணும் தானே சந்தோஷ வீட்டுக்கு கூப்பிட்டீங்க. என்ன விஷயம்?
இப்ப நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். தேவி கிட்டையும் சந்தோஷ் கிட்டையும் இந்த உண்மையை எப்பவும் நான் சொல்ல மாட்டேன்.
மாப்பிள்ள, ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
என்ன கதிர், என்ன யோசிக்கிறீங்க?
அப்ப சொல்லணும்னு தான் இருந்தேன், ஆனா இப்ப சொல்ல முடியாது தேவி.
என்ன சொல்ல வந்ததே மறந்துட்டீங்களா?
திரும்ப திரும்ப கேட்கிறாள், என்னன்னு சொல்லி சமாளிக்கிறத.
என்ன யோசிக்கிறீங்க கதிர்?
அது அது இல்லை, அது சந்தோஷ் கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சுதான் அவரை இங்க வர சொன்னேன்.
என்ன நினைச்சீங்க?
அடா அதை விடுத்தா, அவன் ஏதாவது உளருவான்.
உளறாரா? இல்லையே, ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருக்காரு.
என்னத்தை யோசிக்கிறான் அவன்? அவனுக்கு அவங்க அப்பான்னா உயிர். அவர் பேச்ச மீற மாட்டான்.
என்ன அத்த, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்லை தேவி, அது அதான் இப்போ பாரதி மேலே சந்தோஷ் கோச்சிக்கிட்டு வீட்டில் சாப்பிடாமலாம் இருந்ததுனால பாரதி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க இல்லையா? மகனும் மருமகளும் சந்தோஷமா இல்லாததை பார்த்தா உங்க அப்பாவுடைய மனசு சங்கடப்பட்டு அதனால அவருடைய ஹெல்த்துக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும். அதனால புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையா இருங்க அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக தான் சந்தோஷம் வர சொன்னேன்.
இதுக்கு தான் மெனக்கெட்டு சந்தோஷ் வீட்டுக்கு கூப்பிட்டீங்களா? வா அத்த, உங்க பையன் கதை எழுதி எழுதி எல்லா விஷயத்தையும் ஒரு பில்டப்போடு தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சப்ப மேட்ரு. அம்மா, நீங்க என்ன அத்த சம்பந்தமே இல்லாம ஏதோ அப்பானா உயிர் அப்படி இப்படின்னீங்க?
என்னத்தா நீ ஒன்னுன்னா கேட்குற? அவனுக்கு அப்பாவை பிடிக்கும்னு அக்கா சொல்லுச்சு, அவ்வளோதானே.
நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
அது இல்லம்மா, கதிருக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப அப்பா ஸ்தானத்துல இருக்கிறது யாரு? சம்மந்தி தானே. அதான் அப்படி சொன்னேன்.
ஐயோ, மொத்தத்துல குழப்புறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
தேவிமானி.
புரியுது, உங்க புருஷன் அழ ஆரம்பிச்சிட்டாரு, அழாம நான் பாத்துக்கணும் அப்படிதானே? போறேன்.
என்னையா அது? யோ நாயுடு, என்னையா அது? நடராஜ் சார் கையாலே கணக்கு போட்டுட்டு இருக்காரு.
அவர் எப்பவுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா எந்த சோதனை வந்தாலும் தளராத மனுஷன்.
யோ நாயுடு, நடராஜன் சார் கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கியா? அவர் என்ன சொன்னாலும் நாம தட்டாம கேட்கிறோம் பாத்தியா? அதான் அவரோட சக்சஸே.
ஆமாய்யா.
என்னையா ரெண்டு பேரும் என்னமோ புருஷன் பொண்டாட்டி மாதிரி ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? My dear Naidu and auditor sir, நான் இதை பண்ணி ஆகணும். எப்படி பார்த்தாலுமே நான் அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். என்ன சொல்கிறீங்க?
எது சார்? எப்படி பண்ணலாம் சார்?
கேள்வி கேட்டால் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
சார், அந்த கேள்வி நான் கேட்கல, நாயுடு தான் கேட்டாரு.
கேள்வியே கேட்காம இருக்கிறவன எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு தெரியும்ல. சரி, கம்மிங் டு the point, நாம் 3 பேரும் இனிமே ஒன்றா இருக்க முடியாது.
சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க?
சார்
ஆமாயா, மாற்றங்களை ஏற்றுக்கொள்பவன் முன்னேறுகிறான், மாற்றங்களை உருவாக்குபவன் மறுக்க முடியாதவனாகி விடுகிறான். இது யார் சொன்னது தெரியுமா?
தெரியும் சார், தோழர் லெனின்.
<laughs> இதை சொன்னது தோழர் நடராஜன்.
தோழர் நடராஜனா?
அது யார் சார்?
அட நான் தான் சார். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு சார்.
நல்லா இல்லைனா கூட நீ ஜிங்சக் தான் அடிக்க போற. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எஸ், நான் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். ராஜேஷோட வாழ்க்கை அங்கே அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த மாலதி என்னென்னமோலாம் பண்ணி கொடை கொடைன்னு குடஞ்சிட்டு இருக்கிறா எல்லாரையும். இன்னமும் நான் இங்கேயே இருந்தானா என் பையன் வாழ்க்கை நாசமாக போயிடும். ஸோ நான் இங்கே இருந்தால் அது எதுக்குமே வேலைக்கு ஆகாது. ஒரு ப்ராபப் சொல்லுவாங்க தெரியுமா, பணத்தை தொலைச்ச இடத்துல தேடணும், வாழ்க்கையை இழந்த இடத்துல ஜெயிக்கணும்னு. நான் அதை தான் பண்ண போகிறேன். நான் சிதம்பரம் வீட்டிலே போய் செட்டில் ஆகுறதுன்ற முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க? நான் அங்கே போனதான் அந்த மாலதி அந்த வீட்டை விட்டு தூக்கி வீசி எறிய முடியும். என் புள்ள ராஜேஷ் வாழ்க்கை முழுசா நாசமாகிறதுக்குள்ள அங்கே போனால் தானே ஏதாவது உருப்படியாக பண்ண முடியும். அதுக்காக தான் போறேன்ற. மற்றபடி உங்களை விட்டு பிரியறதுல எனக்கு மனசுக்கு கஷ்டம்தான். எப்படிதான் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை.
சார், நீங்க இல்லாம நாங்க எப்படி சார்?
சார், அப்பப்ப எங்களுக்கு எதுவும் புரியலனாலும் ஏதோ தத்துவமா பேசுவீங்க. இப்ப நீங்க இல்லைன்னா நாங்க எப்படி சார்?
ஐயோ ஐயோ ஐயோ, என்னால் தாங்க முடியலையே, உங்களை விட்டு பிரிய முடியலையே.
சார், ஃபீல் பண்ணாதீங்க சார்.
சார், நீங்க அழக்கூடாது சார்.
இல்லை ஆடிட்டர் சார், என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லணும்னா, இன்ஃபேக்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லணும்னாலே நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. உங்களை பிரிஞ்சு போறதுன்றதை நினைக்கும் போது மனசு ரொம்ப வலிக்குது சார். என்ன பண்றது, சுச்சுவேஷன் அப்படி. பட் ஒன் குட் திங், நான் எங்கேயோ அமெரிக்காவோ இங்கிலாண்டோ போகலையே. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர்ஸோ 8 கிலோமீட்டர்ஸோ தான். நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ஃபோன் பண்ணாதீங்க. We shall meet. Okay,
Sir, இந்த தடவை நீங்க அந்த மானத்துக்கிட்ட தோக்க கூடாது சார். தோத்து போகவே கூடாது சார்.
ஆமா சார், நீ என்ன வேணா பண்ணுங்க சார், அவளை வீட்டை விட்டு வெளில அனுப்பிடு sir.
thank you friends. உங்களுடைய இந்த சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு இருக்கும்போது இந்த மாலதி என்ன யார் என்ன எதிர்த்து நின்னாலும் நான் ஜெயிப்பேன் சார்.
கண்டிப்பா நீங்க ஜெயிக்கணும் சார்.
ஐயோ, இந்த நல்ல உள்ளங்களை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே. நான் தாங்க
சிதம்பரம் சார், அடிக்கடி நீங்க என்னை பார்க்க இங்க வர வேண்டாம். என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க, நானே உங்க வீட்டுக்கு வந்துட்டு போறேன்.
ரொம்ப thanks sir.
Okay,
நல்லா புரியுது. பேஷண்ட்டு ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டாம்னு சொல்ற ஒரே டாக்டர் நீங்க தான்.
போலாமாப்பா?
சரி, நாங்கள் வரோம் சார்.
அவர் தான் வராதேங்கிற, பின்ன எதுக்கு அவர்கிட்ட வரேங்கிற? நாங்க வரல.
வரேங்க.
வாங்க.
அப்பா இருங்கப்பா.
வாங்க போலாம்.
சித்தி, நல்ல நேரம் தானே, கிளம்பலாம்ல?
உடம்பு குணமாயி வீட்டுக்கு போறதே நல்ல நேரம் தான். தனியா அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
அதானே. நீ என்ன தேவி, நேரங்காலம்லாம் பார்க்கவே மாட்டியா? இன்னைக்கு என்ன புதுசா?
அத்தை தான் கிளம்பும் போது சொல்லி அனுப்பினாங்க.
அதானே பார்த்தேன், என்னடா தேவி செல்ல கூட இப்படி ஆயிட்டாலும் நினைச்சேன்.
அண்ணா, ஏதாவது மெடிசன் வாங்கணுமா?
இல்லடா இருக்கு, நம்ம தேவைப்பட்ட அப்புறம் வாங்கிக்கலாம்.
சித்தி, பாரதியை வீட்டுக்கு கூப்பிடுங்க.
ம் சரி, எல்லாரும் கிளம்பலாமா? பாரதி, நீ சந்தோஷ் கூட வந்துருடா, நாங்க ராஜேஷ் கார்ல வரோம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.